நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பாதி பேர் மண்ணில் புதைந்தனர், இலங்கையில் பேரழிவு, இந்திய மீட்பு குழு விரைவு, ஆபரேஷன் சாகர் பந்த். 80 பேர் கொண்ட மீட்பு குழு போயிருக்குங்க இலங்கைக்கு. 2 ஹெலிகாப்டர் போயிருக்குங்க, 2 விமானங்கள் போயிருக்குங்க. அது மட்டும் இல்லாம 27 டன் நிவாரண பொருட்கள் போயிருக்குங்க. இந்த நிவாரண பொருட்களை விமானமும் கொண்டு போயிருக்குது, 2 கப்பலும் கொண்டு போயிருக்கிறது. அதுல நீண்ட நாளைக்கு பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களும் இருக்குது, உடனடியாக சாப்பிடக்கூடிய நூடுல்ஸ் போன்ற பொருட்களும் போயிருக்குது, பிஸ்கெட்டு, பால் பவுடரு போயிருக்கு, மருத்துவ பொருட்களும் போயிருக்காங்க, மருத்துவ குழுவும் போயிருக்குதுங்க. சோ இலங்கையில நடந்த பேரழிவுக்கு ஆபரேஷன் சாகர் பந்த் என்று பெயரிட்டிருக்கின்றார்கள். நம்ம நாட்டுல போர் வந்தாவோ இல்ல இயற்கை பேரிடர் வந்தாவோ இந்த மாதிரி ஒரு ஆபரேஷனுக்கு பேர் வச்சு 24 மணி நேரம் வேலை பார்ப்போம். ஆனா இலங்கையில இன்னைக்கு டட்டுவா புயல் காரணமாக பேரழிவு ஏற்பட்டிருக்குது. அதனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை மீட்பதற்காக இந்தியா ஆபரேஷன் சாகர் பந்த் என்ற பெயரை வச்சு அங்க மீட்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. இப்படி ஒரு பெயர் வச்சு அங்க மீட்பு பணியில நம்ம ஈடுபடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கா காரனும் சீனா காரனும் இலங்கைக்கு உதவுவதற்கு போட்டி போட்டு கொண்டு இருக்கின்றான். அதுலயும் அமெரிக்காவுடைய தொழில்நுட்ப வல்லுநர்கள் இலங்கை வருகின்ற இந்த தருணத்துல டொனால்டு ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் $2 மில்லியன் அளவுக்கான மீட்பு பணிக்கு நிதியை ஒதுக்கி இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இலங்கையினுடைய மீள்கட்டமைப்புக்கு இன்னும் நிதியை ஒதுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீனாவை பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கு தேவைப்படுகின்ற அத்தனையும் செய்வோம், எங்க குழு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் போட்டி போட்டு வந்திருக்கின்றான். ஆனா அவனுக்கு முன்பாக நாம போய் இலங்கை மக்களை வந்து ஆதரிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம நாடு வந்து பாத்தீங்கன்னா ஆபரேஷன் சாகர் பந்த் என்று பெயரிட்டு போய் மீட்பு பணியில ஈடுபட்டிருக்கின்றார்கள்.
இலங்கையில் இருக்கக்கூடிய விமானப்படை தளங்களா இருக்கலாம், இல்ல மீட்பு படை தளங்களா இருக்கலாம், எல்லாம் நீர்ல சூழ்ந்திருக்கின்ற காரணத்தினாலும், ரெண்டாவது பாதைகள் அத்தனையும் உடைந்து போயிருக்கின்ற காரணத்தினாலும், இரண்டாவது இந்த மாதிரி கடுமையான பேரிடர்ல இலங்கை மீட்பு குழுவினருக்கு அனுபவம் இல்லாத காரணத்தினாலும் இந்திய மீட்பு குழுவானது விரைய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு விட்டது. அதனால தான் இலங்கையில முழுக்க முழுக்க நம்முடைய கப்பற்படை மற்றும் பேரிடர் குழு மற்றும் ஹெலிகாப்டர் எல்லாமே போய் இன்னைக்கு மீட்பு பணியை தீவிரமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல அந்த நாட்டினுடைய அதிபராக இருக்கக்கூடிய அனுரா குமார திசநாயக் அவர்களை பொறுத்த வரைக்கும் பேரிடர் மீட்பு குழுவினுடைய கண்காணிப்பு மையம் இருக்கு இல்லையா, அந்த மையத்துல உட்கார்ந்துக்கிட்டு எப்படியெல்லாம் பணிகள் நடக்குது என்று பார்வையிட்டு கொண்டிருக்கின்றார். ரெண்டாவது, இலங்கையில அவசர நிலையை வந்து பிரகடனப்படுத்தியிருக்கின்றார். ஸோ ஆடம்பரங்கள், அரசியல் பொதுக்கூட்டங்கள், பேரணிகள், ஊர்வலங்களுக்கெல்லாம் தூக்கி தூர வச்சுட்டு மக்களை பேரிடரிலிருந்து காப்பாற்றணும் ஐயா, அதனால எல்லாரும் ஒருங்கிணைந்து வேலை பார்ப்போம். விவசாய வேலைகள் இருந்தா கூட ஒத்தி வச்சுட்டு இங்க பேரிடர்ல சிக்கி இருக்கக்கூடிய மக்களை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டு இருக்கின்றார். இந்தியாவுடைய மீட்பு குழுவானது போய் அந்த இடத்துல சிறப்பா வேலையை பார்த்துட்டு இருக்குது. அந்த அளவுக்கு இந்த டட்டுவா புயலானது இலங்கையை புரட்டி போட்டிருக்குது. குறிப்பா சொல்ல போனோம்னா மாத்தாலை மாவட்டம் அபங்கங்கா கோரலை பிரதேசத்துக்கு உட்பட்ட கம்மவாறு, பிரகலை, இங்குருவத்த, கோபிவத்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் மொத்தமா மண்ணுல போயிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய மீனவர்களை பொறுத்த வரைக்கும் பாதி பேருக்கு மேலானவர்கள் மண்ணுல புதைந்து விட்டார்கள். அதனால மீட்பு குழுவானது வந்து அவங்கள மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அந்த நிலச்சரிவை பார்க்கின்ற போதும் சரி, அந்த இடத்துல வழிகள் மழையினால் அரிப்பெடுத்து மொத்தமா நாசமானதெல்லாம் பார்க்கின்ற பொழுது அங்க மீட்பு குழுவினரே போறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நிலைதான் இருக்குது. அந்த நாட்டு அதிபர் கூட சாலை மார்க்கமா ஒருபோதும் போக முடியாது, அதனால வான்வழி மார்க்கமாகத்தான் யாரை மீட்பதா இருந்தாலும் மீட்கணும், கொஞ்சம் பொறுமையா இருங்க. நம்முடைய ஹெலிகாப்டரும் சரி, இந்திய அரசாங்கத்துடைய ஹெலிகாப்டரும் சரி, ஒவ்வொரு இடமா வந்து உங்களை மீட்கும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டு இருக்கின்றார். ஸோ மீட்பு பணிகளை பொறுத்த வரைக்கும் வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது.
இலங்கை அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, 2004 சுனாமிக்கு பிறகு இலங்கையானது இப்படி ஒரு பேரழிவை சந்தித்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, வெப்பமண்டல புயல் தானுங்க. அதன் காரணமாக இலங்கையில முழுவதுமாக கனமழையானது பொழிந்திருக்கிறது. மொத்த மரணங்களை பொறுத்த வரைக்கும் 334. இது தொடரலாம். மீட்பு பணிகள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து கொண்டு இருக்கிறது, அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, மொத்தமா 1,48,000 பேர் வந்து பாத்தீங்கன்னா முகாம்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எத்தனை முகாம்கள் வந்து இலங்கையில அமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு பார்க்கும்போது 1094 முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக குடும்பங்களாக இடம்பெயர்ந்தவர்கள் என்று பார்க்கின்ற போது 41,005 குடும்பங்கள் வந்து பாத்தீங்கன்னா மொத்தமாக பாதிப்படைந்த பகுதியில் இருந்து மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். அவங்கெல்லாம் எங்க தங்க வைத்திருக்கின்றார்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரத்தோட்டை இந்து தேசிய கல்லூரியில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்ல, இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த புத்த கோயில் இருக்கு இல்லையா, அதனுடைய பீடங்களை பொறுத்த வரைக்கும் ஹைட்டா இருக்கும், அதுக்கு மேலதான் கோயிலே கட்டுவாங்க. அதனால மக்கள் பாதுகாப்பா இருக்கணும்னா புத்த கோயில்கள் இருக்குல்ல, அங்க போய் தஞ்சம் அடைஞ்சிடுங்க, உங்களுக்கான உணவுகள் வந்து சேரும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசாங்கமானது உத்தரவிட்டு இருக்கிறது. நம்மளை பொறுத்த வரைக்கும் 27 டன் நிவாரணப் பொருட்களை கொண்டு சென்றிருக்கின்றோம். துணிமணிகள் இருந்து மருந்துகள் எல்லாம் போயிருக்குது. அதனால எந்த விதத்திலும் நீங்க பயப்பட தேவையில்லை அப்படின்றது இலங்கை மக்களுக்கு நாம தெரிவித்துக் கொள்வது. இந்த டட்டுவா புயலை பொறுத்த வரைக்கும் வித்தியாசமான ஒன்றாகத்தான் இருக்குதுங்க. ஏன்னா இலங்கை மக்களா இருக்கலாம், தாய்லாந்து மக்களா இருக்கலாம், இல்ல கம்போடியா வியட்நாம் மக்களா இருக்கலாம். புயல் என்றாலே வந்து பெரும் சேதம் இருக்கும். அந்த சேதம் மழை இருக்குமா என்று கேட்கின்ற போது மழை அளவு குறைவாகவும் காற்றினுடைய வேகம் அதிகரித்து இருக்கும். அதனால மரங்கள் முறிந்து விழும், மின்கம்பங்கள் முறிந்து விழும், அதெல்லாம் வீடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கூரைகள் பிச்சுக்கிட்டு போகும், இல்ல சுவர்கள் இடிந்து விழும். இந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்கும். மழையானது அதிகமா இருக்காது. தரையை நோக்கி புயலானது கடந்து விட்ட பிறகு அந்த புயல் காற்றானது மீண்டும் கடலை நோக்கி ரிவேர்ஸ்ல போகின்ற போது மழை பொழிவு அதிகமா இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு புயல் அனுபவங்கள் இப்படிதான் நமக்கு பாடம் சொல்லி கொடுத்துருக்குது. ஆனா இந்த டட்டுவா புயலை பொறுத்த வரைக்கும் காற்று அதிகமா வீசலைங்க. அதற்கு பதிலாக என்ன பண்ணுச்சுன்னு கேட்டீங்கன்னா மழையை கொட்டி தீர்த்துடுச்சு. அதுலயோ இந்த தொலைக்காட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் சொன்னாங்க பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமாகவே இருந்தது. இந்த டட்டுவா புயலை பொறுத்த வரைக்கும் சென்னையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 750 கிலோமீட்டர் தொலைவில் குறைந்த காற்றழுத்த மண்டலமாக உருவாகியிருக்குது. இது மெல்ல மெல்ல நகர்ந்து சென்னை அல்லது நல்லூருக்கு இடையில புயலாக கடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனுடைய வேகமானது படிப்படியாக அதிகரிக்கும் அப்படின்னாங்க. அப்படி படிப்படியாக அதிகரிக்கின்ற பொழுது மேகங்களை திரட்டி கொண்டு வரும்.
அவை அதிக மழையும் அதிக காற்றுமாக இருக்கும், சேதம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா டட்டுவா புயலினுடைய நிலைமை என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, வெப்ப காற்று காரணமாகவும் தரை வழியாக கடலை நோக்கி போகின்ற காற்று காரணமாகவும் அது எதிர்காற்றாகி போச்சு. வெப்ப காற்று, ரெண்டாவது வறண்ட காற்று, எதிர்காற்று, இவை காரணமாக டட்டுவா புயலுடைய வேகமானது முதல்ல 7 கிலோமீட்டர் ஆச்சு, அப்புறம் 10 கிலோமீட்டர் ஆச்சு, அப்புறம் 12 கிலோமீட்டர் ஆச்சு, பிறகு 5 கிலோமீட்டராக குறைந்து போச்சு. ஏன்னா எதிர்காற்று. இந்த டட்டுவா புயலை பொறுத்த வரைக்கும் எதிர்காற்று, வெப்பக்காற்று மற்றும் நீர்த்தலை இல்லாத வறண்ட காற்று காரணமாக மேகத்தை உருவாக்க முடியலையா. மேகத்தை உருவாக்க முடியாத காரணத்தினாலே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ மழையை கொட்டி தீர்த்திருக்குன்னா, ஒருவேளை இந்த டட்டுவா புயலானது மேகங்களை உருவாக்குன்ற சூழ்நிலை ஏற்பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும் நீங்க திங்க் பண்ணி பாருங்க. ஆனாலும் இலங்கைய பயங்கரமா புரட்டி போட்டு விட்டது. நீங்க வீடியோக்குள்ள பார்த்துருக்கலாம், நான் ஏற்கனவே தந்த சாலைகள் இல்லைங்க. ரெண்டாவது ஒரு இடத்துல கார் அடிச்சுக்கிட்டு போயிருக்கும். அந்த காரு காற்றுனால அடிச்சுட்டு போல, வெள்ளத்தினால அடிச்சுட்டு போயிருக்கு. அதாவது ஆடிக்காற்றில் அம்மியே பறக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா புயலுக்கு இந்த தருணத்துல வேகம் இல்லாத காரணத்தினால மழையா கொட்டி தீர்த்து விட்டது. காற்றில்லை என்றால் மேகங்கள் வந்து வேகமாக தரைப்பிரதேசத்தை கடந்து போக முடியாத ஒரு சூழ்நிலை. அப்படி தரைப்பகுதியை மேகங்கள் கடந்து போகாத காரணத்தினால, அதுவும் கார்த்தி மாசம் குளிர் இருந்ததுனால மழையை அதிகமாக நின்று கொட்டி தீர்த்துடுச்சு. அதனாலதான் இலங்கையில வந்து பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல நிலச்சரிவு, இந்த நிலச்சரிவு காரணமாக யாரும் எந்த இடத்துல போக முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனா இலங்கையில் இருக்கக்கூடிய பல மனிதாபிமானவர்களை பொறுத்த வரைக்கும் பல செல்ல பிராணிகளையும் சரி, ஆதரவற்ற விலங்குகளையும் கூட மீட்டு இருக்கின்றார்கள். அந்த காட்சிகள்லாம் இணையத்துல ரொம்பவே வைரலாகி கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்ல, இலங்கையை பொறுத்த வரைக்கும் மலை மற்றும் காடுகள் சார்ந்த பகுதிகள் தான். அங்க இருக்கக்கூடிய வனவிலங்குகளை பொறுத்த வரைக்கும் இந்த மழை வெள்ளம் மண் சரிவு காரணமாக சிக்கி பலவ ஆற்றில் அடித்து செல்லும் காட்சிகள்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ இலங்கையை இந்த அளவுக்கு புரட்டி போடும் இந்த டட்டுவா புயல் என்று நம்ம எதிர்பார்க்கவே இல்லைங்க. இப்போ டட்டுவா புயலினுடைய நிலைமை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சென்னைக்கு அருகாமையில தான் இருக்கிறதா, 45 கிலோமீட்டர் தொலைவில். இன்னைக்கு மதியத்துக்கு மேல இந்த டட்டுவா புயலை பொறுத்த வரைக்கும் குறைந்த காற்றழுத்த மண்டலமாக அப்படியே சுருங்கி கடல்லே வந்து கரைந்து விட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மொத்தத்துல இந்த கார்த்தி மாசத்துல எப்போதும் சென்னை சுற்றுவட்டார பகுதிகளில் மழை அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இந்த முறை சென்னைக்கு பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் செங்கல்பட்டு மற்றும் டெல்டா மாவட்டங்களில் சரியான மழை, தூத்துக்குடி போன்ற இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டியே போட்டு விட்டது இந்த டட்டுவா புயலானது. ஸோ இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க இந்த வீடியோ எடுக்கின்ற தருணத்துல, இந்த டட்டுவா புயலை பொறுத்த வரைக்கும் கடலுக்குள்ளேயே அப்படியே சமாதி ஆகிறதுனால மீண்டும் இவை புயலாக உருவெடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படி புயலாக உருவெடுக்கின்ற பொழுது இதனுடைய வேகம் அதிகரிக்கும். ஸோ இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சுற்று வட்டார பகுதியில் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீனவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வார காலமாக கடலுக்கே போல. இதெல்லாம் பெரும் பாதிப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை என்றாலும் இலங்கை அவ்வளவுதான், எப்படா மீண்டெழு வரும் அப்படின்ற நிலையே நமக்கு தெரியல அப்படின்னு அந்த நாட்டு அதிபரே வந்து புலம்பி இருக்கிறாருன்னா இலங்கையில இந்த டட்டுவா புயல் காரணமாக எந்த அளவுக்கு பேரழிவு இருக்கும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்க. அதில் நம்ம காட்சிகளை இடையிடையில தந்திருப்போம், நீங்களாம் பார்த்துருக்கலாம். So silent killer, silent killer அப்படின்னு சொல்லுகின்ற இந்த தருணத்துல இலங்கையை ஒட்டுமொத்தமாக நாசம் செய்திருக்கிறது. அதுலேயும் ஆதி குடிகள் மற்றும் மலைப்பிரதேசத்தில் வாழக்கூடியவங்க, கடற்கரை பகுதியில் வாழக்கூடியவங்க பல பேர் வந்து மண்ணில் புதைந்து இருக்கின்றார்களாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மாத்தளை மாவட்டத்தில் பாதி பேர் மண்ணில் புதைந்து விட்டார்களாம். அவங்கள மீட்பதற்காக மீனவர்கள் அறைகூவல் விட்டாங்க. அந்த பகுதியில் மீட்பு குழு போச்சா இல்லையா அந்த விஷயமா நமக்கு தெரியல. சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் இலங்கை எவ்வளவு ஆண்டு காலத்துக்கு மீண்டு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இலங்கைக்கு எப்போதுமே லக்கு தானுங்க. அது சரியான இடத்துல இடம் பெற்று இருப்பதனால சீனாக்காரன், அமெரிக்காக்காரன், இந்தியாக்காரன் சொல்லிட்டு போட்டி போட்டு அந்த தலையில கொண்டு போய் நிவாரணப் பொருட்களையும் பணங்களையும் கொட்டுவான். அவன் இந்த பேரிடரிலிருந்து மீண்டு வரணும். ஆனா அங்க இருக்கின்ற அரசியல் தலைமைகள் வந்து பார்த்தீங்கன்னா சரியில்லாத காரணத்தினால இந்த நிவாரணப் பொருட்களையும் இந்த பணத்தையும் பாதிப்படைந்த மக்களுக்கு ஒழுங்கா பிரிச்சு தருவாங்களான்னு கேட்டீங்கன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய சிங்களனுக்கு முழுக்க முழுக்க இனவரி. அதனால பாதிப்படைந்த தமிழர்களுக்கு எந்த அளவுக்கு இந்தியா போன்ற நாடுகள் வாரி தருகின்ற நிவாரணப் பொருட்களையும் பணங்களையும் கொண்டு போய் சேர்க்க போறான்னு தெரியல. இந்த பெருவெள்ளம் பெருமழை காரணமாக பாதி பேரை இலங்கைக்காரன் கண்டுக்கவே மாட்டான். அவன் யாரான்னு பார்த்தீங்கன்னா தமிழன் இருப்பான். இனத்தால இந்த பேரழிவு நடந்த இடத்துல கூட பாகுபாடு பார்க்கக்கூடிய மனநிலை தான் அங்க இருக்கக்கூடிய பௌத்தர்களுக்கு இருக்கிறது. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் யார் பாதிப்படைந்தாலும் சரி ஓடி போய் உதவுவதுதான் நம்முடைய வாடிக்கை. அந்த மாதிரி பாகுபாடு இல்லாமல் எல்லாவற்றையும் செஞ்சிருக்கிறது இந்திய அரசாங்கம். ஸோ இலங்கை அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ தமிழர்களுக்கு இந்த மழை வெள்ள பாதிப்பு வந்து மீண்டு வருவதற்கு என்ன மாதிரி உதவிகளை செய்ய போறா என்பதெல்லாம் பொறுத்து தான் பார்க்கணும். என்ன பண்ணுறது, இலங்கையை பொறுத்த வரைக்கும் கொடுத்து வச்சுவன். எவ்வளவு அழிவுகள் வந்தாலும் அது அடிக்கடி மீண்டெழுந்து கொண்டே இருக்குது. உலக நாடுகள் பணத்தை கொட்டி கொடுப்பதனால இலங்கையில பாதி பேர் வந்து மண்ணில் போயிட்டாங்களாம் ஒரு மாவட்டத்தில். அவங்களை மீட்கிறாங்களா என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.